அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். சனி இந்த வருடம் முழுவதுமே முக்கியமாக 2026 மற்றும் தமிழ் புத்தாண்டு முடியவே சனி மீனம் ராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறார். எனவே இந்த காலங்களில் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மையான பலன்கள் நடக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு தீமையான பலன்கள் நடக்கும் என்பதை ஓரளவுக்கு பெரும்பாலும் அறிந்திருப்பீர்கள். அதை போலவே தான் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி சஞ்சாரம் செய்யும் நட்சத்திர ரீதியாக எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையான பலன்கள் ஏற்படும், எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தீமையான பலன்கள் ஏற்படும் என்பதை கணக்கிட நமது முன்னோர்கள் பல்வேறு வழிமுறைகளையும், அதாவது தாராபலம் ரீதியிலும் ஒரு துல்லியமான கணக்கீடுகளையும் துல்லியமான பலன்கள் அறியும் முறைகளையும் கூறி சென்றுள்ளார்கள். அந்த ரீதியில் சனி இப்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் நட்சத்திரம் சுயசாரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சுயசாரத்தில் சனி ஏறத்தாழ ஒரு 135 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சனி அதாவது தை 6 முதல் வைகாசி 21 வரை 20/1/2026 முதல் 4/6/2026 வரை 135 நாட்கள் சனி சுயசாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே இந்த சுயசாரத்தில் சஞ்சாரம் செய்யும் போது எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையான பலன்கள் ஏற்படும், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தீமையான பலன்கள் ஏற்படும், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மத்தியமான பலன்கள் ஏற்படும் என்று ஆராய்ந்தால் ஒரு 15 நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையான யோக பலன்கள் ஏற்படும். அதே போல் ஒரு 12 நட்சத்திரக்காரர்களுக்கு தீமையான பலன்கள் ஏற்படும் என்பதை நாம் துல்லியமான கணக்கீட்டு முறைகள் ரீதியாக அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது சனியின் பார்வை ரீதியாகவும் 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான எந்தெந்த ஸ்தானங்கள் பார்க்கிறது, எந்தெந்த ஸ்தானங்களை பார்த்தால் தீமைகள் ஏற்படும் என்பதையும் இப்பொழுது சதவீதம் ரீதியில் பார்ப்போம். முன்பே கூறியுள்ளது போல் சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள் 3, 6, 11 கோச்சாரத்தில் நல்ல பலன்களை செய்வார்கள் என்ற அடிப்படையில் இப்பொழுது 12 ராசிகளிலும் ரிஷபம், துலாம், மகரம் ராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்களை சனி தந்துடுவார். எனவே அவர் பார்வைப்படும் இடங்கள் மூலமும் ரிஷபம், துலாம், மகரம் ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு நன்மை அடைய முடியும். அதேபோல் ஜென்மச்சனி நடக்கும் மீனம் ராசிக்காரர்களும் அஷ்டமச்சனி நடக்கும் சிம்மம் ராசிக்காரர்களும் கூடுதலான தீமையை அடைவார்கள். மேலும் ஏழரை சனி நடக்கும் மேஷம், கும்பம் ராசிக்காரர்களும் அர்த்தாஷ்டம சனி நடக்கும் தனுசு ராசிக்காரர்களும் கண்டகச்சனி நடக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கும் பார்வைகள் பலன்கள் மூலமும் ஓரளவுக்கு சிறு சிறு தீமைகள் ஏற்படும். அதாவது இந்த தீமைகள் உங்களுடைய சுய ஜாதக ரீதியான அமைப்புகளுக்கும் தசாபுத்தி அமைப்புகளுக்கும் ஏற்ப மாறுபாடுகள் ஏற்படும். எனவே அந்த ரீதியில் பார்க்கும்போது இந்த அடுத்து சனி ராகு கேது 4 வருட கிரகங்களும் இந்த 2026இல் உங்களுக்கு என்ன பலன்களை ஏற்படும் என்பது, பொதுவாக எந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மை தருகிறது, எந்த கிரகங்கள் எந்த சதவீதம் அடிப்படையில் உங்களுக்கு தீமை தரும் என்பதையும் ஒரு தோராயமான துல்லியமான கணக்கீட்டு முறை மூலம் இந்த அட்டவணையில் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் யோகத்தை தரும், எந்தெந்த கிரகங்கள் தீமையை தரும். எனவே அந்த தசாபுத்தி நடப்பவர்கள் கூடுதலான கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். மேலும் இந்த பாதிப்புகளிலிருந்து நிவர்த்திக்கும் வழிமுறைகளையும் இப்பொழுது நாம் பல பதிவுகளில் கூறியுள்ளேன். இப்பொழுது சனியின் பாதிப்புகளிலிருந்து நிவர்த்திக்கும் வழிமுறையை இந்த பதிவில் பார்ப்போம். மற்ற கிரகங்கள் இப்போ ராகு கேதுக்கள் குருவின் பாதிப்புகளை எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்பதும் இந்த அடிப்படையில் தான் கணக்கிட்டுக் கொள்ளலாம் என அடிப்படை ரீதியான யோக பலன்கள் தீய பலன்கள் அடையும் நிவர்த்திக்கும் வழிமுறைகளையும் பார்ப்போம். இப்பொழுது இந்த சனி சஞ்சாரம் செய்யும் ஒரு 135 நாட்களில் நன்மைகள் அடையும் நட்சத்திரங்கள் என்று தீமைகள் முதலில் பார்ப்போம். தீமைகள் அடையும் நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் பரணிபுரம் பூராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், திருவாதிரை சுவாதி சதயம் 9 நட்சத்திரக்காரர்களும் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்வதால் ஜென்ம நட்சத்திரமான பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் ஓரளவுக்கு தீமை அடைவார்கள். இவர்கள் 9 நட்சத்திரங்கள் கடுமையான பாதிப்புகள் அடையும் காலமாகியால் இந்த நட்சத்திரக்காரர்கள் எவ்வாறு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று பார்த்தால், உங்களுடைய தாராபலம் ரீதியான சந்திராபலம் தாராபலம் ரீதியான அன்றாடம் நடக்கும் நட்சத்திரங்களை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உறுதியான நன்மைகளை அடைய முடியும். இந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இப்பொழுது நன்மைகள் அடையும் நட்சத்திரக்காரர்கள் பார்ப்போம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரையாவிட்டம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆக இந்த 15 நட்சத்திரக்காரர்களும் நன்மையான பலன்களை அடைவார்கள் இந்த 135 நாட்களில். அதாவது சனி சுயசாரத்தில் சஞ்சரிக்கும் இந்த 135 நாட்களில் இவர்கள் நன்மை அடைவார்கள். இவர்களும் உங்களுடைய சந்திராபலம் ராசிகள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களிலும் தாராபலம் ரீதியாக சந்திரன் அன்றாடம் செய்யும் நட்சத்திரம் ரீதியான தாராபலம் நாட்களையும் அறிந்து நீங்கள் செயல்பட்டால் கூடுதலான யோகங்களை அடைய முடியும். அசுப பலன்களிலிருந்து ஓரளவுக்கு உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் என்பது ஜோதிட சாஸ்திர ரீதியான உண்மையாகும்.